அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரசியல் பாகம் மூணு. அஹ், இன்றைக்கு நம்ம சுருக்கமாக மிஸ்டர் ரணில் அவர்கள ஐஎம்எஃப் கடனும் இந்த நாட்டை சரி செஞ்ச விஷயத்தையும் கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். ரைட், எல்லோர மத்தையிலையும் இருக்கிறது ரணிலால் மட்டும்தான் அந்த நாட்டை கொண்டு போயிலும் வேற யாராலையும் செய்யலாது. இப்படி ஆதாள காலத்தில் இருந்த நாட்டை அவர் மீளோக்கி ஒசத்தி கொண்டு போயிருக்காருன்றது எல்லார மத்தையிலையும் மீறி அவர் தான் திரும்ப ஜனாதிபதியாக வரணுன்ற பேர்ற கொஞ்சம் பேர்ற கனவு. இந்த மாதிரி கள்ளனுக்கு சப்போர்ட் பண்ணி ஐயாயிரம் கோடியை களவெடுத்து இன்றைக்கு மஹிந்தோட குடும்பத்தை இஸ் நாட்டை குட்டிச்சோறாக்கி சீரழித்து சின்ன பின்னமாக்கி எங்களோட வாழ்வாதாரத்தை இழந்து நாட்டை விட்டு இந்த நாடு விட்டு நாடு வந்து இன்றைக்கு அஹ், டொலர் பொறுமதி எல்லாம் சரியான முறைக்கு வந்தும் எங்களோட கத்தாரியால் நல்லா குறைச்சி சாமானுக்கு விலையை குறைக்காம இன்றைக்கு சகல விதமான பிரச்சனைக்கும் ஒரு ஒரு நாளைக்காக குறைஞ்சது ஐயாயிரம் ரூபா இல்லாமல் நம்ம நாட்டில் வாழ்வாதாரத்தை சரியான முறைக்கு சீர்க செய்யாம தான் இந்த இவ்வளோ பிரச்சனையும் போயிட்டு இருக்கு. இதுதான் அவர் நாட்டை செஞ்ச விதம். மக்கள் தெளிவாக விளங்கிக்குங்க. நான் ஒரு கிட்டத்தட்ட உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கடனில் இருந்தால் பத்து பேர் வந்து என்ன பிடிக்க, நான் அதை ஒரு ரெண்டு பேருக்கிட்ட கடனை வாங்கி இவங்களோட பிரச்சனையை முடித்தா அதுக்கு பேர் கடன் கொடுத்தது. நான் இந்த பிரச்சனையிலேருந்து முடிஞ்சதா ஆகாது. ஐஎம்எஃப்ல இருந்து கடன் எடுத்திருந்தா டொலர் நாட்டுக்கு வந்திருந்தா அழகான முறைகள் எல்லாம் போயிட்டுருக்கு. இந்த கடனில் அரைவாசி திருப்பி கொடுத்திருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாட்டில் சகல விதமான சாமானுக்கும் விலை குறைஞ்சிருக்கணும். ஒரு சரியான சீர்திருத்தத்துக்கு வந்து நம்மட வாழ்வாதார செலவு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிச்சா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு செலவு பண்ணிட்டு ஐநூறுரூவா சேவிங்கில் இருக்கிற மாதிரி நாடு என்றைக்கு உருவாகுதோ அப்போ தான் ஒரு நாட்டை சரியான முறைக்கு கொண்டு வராதாக அர்த்தம். இதை தெளிவில்லாத மக்கள் நம்ம கொடுத்து கொடுத்து இன்றைக்கு நம்மட அஹ், நூறுரூவா நூற்றி பத்து ரூபா போடும் நாட்டில் இருக்கிற செலவுக்கு. அப்போ இன்றைக்கு எண்பது ரூபாயாக்கி எண்பத்தி ரெண்டு ரூபாயாக்கி அந்த காசெல்லாம் அப்படியே கொமிஸ் அடித்து மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு அவங்க செலவழிப்பாங்க. திரும்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது, திரும்ப அதில் கோடிக்கணக்கு மில்லியன் கணக்கு கொடுத்து ஒவ்வொரு மினிஸ்டரை வாங்குவாங்க. இது எல்லாத்துக்கும் பலிகேடு வந்து மக்கள். அப்போ அதனால் இந்த மாதிரி ஒரு மத்தையை தயவு செய்து உருவாக்கிட்டு கள்ளர்களை பாதுகாக்கிற அஹ், முயற்சியிலையும் அஹ், இந்த செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்கும் சகல விதமான கள்ளர்களுக்கும் அவர் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத ஒரு ஜனாதிபதி. மிஸ்டர் கிளீனாக இருந்தப்போ அவர் நல்லா இருந்தார். என்றைக்கு மகா பெங்குவை அடித்து அவர் இந்த களவை மூடி மறைச்சி என்றைக்கு அவர் இந்த நாட்டுக்கு துரோகம் செஞ்சாரோ அண்டையிலிருந்து அவரை நம்மளுக்கு பிடிக்கல. அதனால் மக்கள் தெளிவான முறைக்கு சிந்திச்சு கொள்ளுங்க. அழகான முறையில் நம்மளோட வாக்கை சரியான ஆட்களுக்கு அமைச்சு எதிர்கால ஜெனரேஷனை நல்ல முறையில் உருவாக்கி கொண்டுன்றது ஒரு இது. இந்த முறை பொகட்டுவ வாரன்னும் ஒன்றுதான், மிஸ்டர் ரணில் வாரதும் ஒன்றுதான். அவங்களுக்கு எது வந்தாலும் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காண்ட மாதிரி எது வந்தாலும் அவங்களுக்கு ஓட்டு. பொகட்டுவ எக்காரணம் ஒன்று வாரத்துக்கு இல்லை. ரணில் வந்தால் அவங்க தான் ஆட்சி, அவங்க தான் மினிஸ்ட்ரி, அவங்க தான் எல்லாமே, அவங்க தான் பலையும். யோசிச்சு பார்த்து வாக்களிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.